ஹாய் மக்களே, நம்ம கரெக்டா மாதவரத்துல இருந்து ஒரு 2.5 கிலோமீட்டர்ல புழல் சிக்னல்ல இந்த பரபரப்பா இருக்கக்கூடிய சூழ்நிலையில ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்கோம். இந்த மெயின் ரோடு GNT ரோட்ல இருந்து சரியா வந்து பாத்தீங்கன்னா ஒரு 1.25 கிலோமீட்டர்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. அது வந்து பாத்தீங்கன்னா 30 ஃபீட் ரோட்ல அமைஞ்சிருக்குதுங்க. 24க்கு 50 சைஸ்ல நீங்க விரும்பின மாதிரி நல்ல பெரிய ரோட்ல ஒரு அருமையான அட்மாஸ்பியர்ல அதுவும் அப்ரூவோட இந்த ப்ராப்பர்ட்டி சேல்ஸ்க்கு வந்திருக்குது. இதோட விலை விவரம் A to Z உங்களுக்கு விலாவரியா நான் சொல்றேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபியூச்சர்ல இந்த ஏரியாலையும் மெட்ரோவோட வேலையை ஸ்டார்ட் பண்றதாக அறிவிச்சிருக்காங்க. வாங்க நம்ம பாத்துருவோம். மகளே, கரெக்டா நம்ம மெயின் ரோட்ல இருந்து ஏரியாக்குள்ள மூவ் ஆயிட்டோங்க. பாருங்க, ஏரியா பொறுத்த வரைக்கும் ரெண்டு பக்கங்களும் வந்து கடைகள் நிறைஞ்ச பகுதி தான். கோயில்கள் இருக்குது. அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மெயினா வந்து ஸ்கூல் விரும்புவீங்க. இந்த ஸ்கூலோட விஷயங்கள் எல்லாமே வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல அமைஞ்சிருக்குது. கோயில் வந்து பாத்தீங்கன்னா சிவன் கோயில் ரொம்ப ஃபேமஸான கோயில் இருக்குதுங்க. அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜெயின் டெம்பிள் இருக்குதுங்க, கோயில் இருக்குது. ஸ்கூலை பொறுத்த வரைக்கும் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல வந்து உங்களுக்கு ஜெயின் வித்யாலயா, அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா வெங்கடேஸ்வரா ஸ்கூல் இருக்குது. ஒரு நல்ல வேகமா வளரக்கூடிய ஏரியாவான மாதவரம் பக்கத்துல புழல் வந்து மிக முக்கியமான ஏரியாவா இருக்குது. மக்களே, ஒரு அழகான சிட்டிக்கு பக்கத்துல, மெட்ரோவுக்கு பக்கத்துல, அதே சமயம் வேகமா வளரக்கூடிய ஏரியால, வளர்ந்துட்டு இருக்க ஏரியால ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்கோம். மாதவரத்துல இருந்து 2வது கிலோமீட்டர்ல புழல்ல ஒரு அருமையான ஒரு ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்கோம். 24க்கு 50 இந்த சைஸுங்க. அதுக்கு முன்னாடி இந்த ஏரியா பத்தி வச்சுன்னா நான் சொல்லிடுறேன். நீங்க பார்த்துட்டு இருக்க கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 1 to 1.5 வருஷத்துல கட்டப்பட்ட புது புது பில்டிங்கள். வேகமா இந்த ஏரியா டெவலப் ஆயிட்டு வருது. அந்த அடிப்படையில புழல் வந்து ஒரு அட்டகாசமான வளர்ச்சி. ஒரு வேகமா வந்து லேண்ட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், ஒரு சிட்டிக்கு பக்கத்துல லோ பட்ஜெட்ல என்னோட பட்ஜெட்ல ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வெங்கடேஸ்வரா ஸ்கூல் ஆகட்டும், அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜெயின் வித்யாரசம் ஸ்கூல் ஆகட்டும், அதே சமயம் வந்து சிவன் கோயில் ஆகட்டும், எல்லாமே ஒரு ஃபெமிலியரான ஸ்கூலு, ஃபெமிலியரான ஏரியா, சிட்டிக்கு பக்கத்துல ஒரு அருமையான ஏரியா. இங்கே தான் நம்ம ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்கோம். அதுவும் நம்ம வந்து வேலைக்கு போயிட்டு வரக்கூடிய மக்கள் நிறைய விரும்புவாங்க. எனக்கு சிட்டிக்குள்ள இருக்கணுங்க, எனக்கு பக்கத்துல இருக்கணும், லேண்ட் வந்து ஒரு ரீசனான ரேட்ல இருக்கணும் அப்படின்னு விரும்புவீங்க. அவங்களுக்காகவே இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பா புரியக்கூடிய அளவுக்கு ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி எடுத்துட்டு வந்திருக்கோம். இது வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 2.5 கிலோமீட்டர் நம்ம மாதவரம் மெட்ரோ டச் பண்ணிடலாம். 1 கிலோமீட்டர்ல நம்ம ஜிஎன்டி ரோட டச் பண்ணிடலாம். இந்த மாதிரி ஒரு அழகான அட்வான்ஸ் நகர்ல சிட்டிக்கு பக்கத்திலே ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி புழல்ல நம்ம பார்க்க வந்திருக்கோம். 24க்கு 50 இதுதான் ப்ராப்பர்ட்டி. சவுத் ஃபேஸிங்க 24க்கு 50, விலை 4700 ரூபா விலை. ஸ்லைடிங் நெகோசியபிள் இருக்குது, தனி பட்டா இருக்குது, தனி அப்ரூவ்டு இருக்குது. நல்ல ஃப்ரண்டேஜ் 24க்கு 50 இருக்குது, ஒரு அருமையான ஃப்ரண்டேஜ். நிறைய மக்கள் அதை தான் தேடுவீங்க. இதோடைய மொத்த விலை 56,50,000 ரூபா. இதோடைய வந்து பார்த்தீங்கன்னா லேண்டா வாங்கினாலும் நம்ம கொடுக்க ரெடியா இருக்கும். இல்லை எனக்கு லேண்டு வித் கன்ஸ்ட்ரக்ஷனோட எனக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுங்க, டபுள் பெட்ரூம் ஹால் கிச்சனோட எனக்கு கிரவுண்ட் ஃப்ளோர்ல வேணும், ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல வேணும், 2 ஃப்ளோர் சேர்ந்து கட்டணும் அப்படிங்கிறவங்களுக்கும் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி தர ரெடியா இருக்கிறோம். மேற்கொண்ட விவரங்களுக்கு திரையில இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. லேண்டாவும் தர ரெடியா இருக்கும், அதே சமயம் வீடாவும் கட்டி தர ரெடியா இருக்கும். எல்லாமே உங்களுக்கு வந்துருச்சு. அண்டர் கிரவுண்ட்ல வந்து இபி வந்துருச்சு. அடுத்து மெட்ரோவோட வேலைகள் ஸ்டார்ட் பண்ண போறாங்க, மெட்ரோ வாட்டரோட வேலைகள், இந்த மாதிரி புது புது திட்டங்கள் மாதவரம் நோக்கி பக்கத்துல இருக்க ஏரியால எல்லாமே வந்துட்டு இருக்குது. பார்த்துட்டே இருக்காதீங்க, ஒரு நல்ல சொத்தை வாங்கி போடுங்க. கண்டிப்பா நீங்களும் லட்சாதிபதி கோடீஸ்வரன்.